Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான எக் ஃப்ரை தான். நம்ம எப்போவுமே எக்கு பாயில் பண்ணி சாப்பிட்றதுக்கு சிலருக்கு அப்படியே சாப்பிட பிடிக்காது. அதில் நம்ம கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணி சாப்பிட்டா சிலருக்கு பிடிக்கும். இப்போ அப்படி தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு ஆறு முட்டையை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது பாயில் பண்ண முட்டையை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அந்த இதுக்கு தேவையான பொருள் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், இதெல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் நம்ம எக் மசாலாவுக்கு தேவையானது. அதோட நான் கொஞ்சம் எக் மசாலா, அதாவது கிரேவி செய்கிறதுக்கு நம்ம ஆட் பண்ணுற மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா எல்லாத்தையும் இப்போ நம்ம கரைச்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு எண்ணெயில் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், உப்பு, இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் அப்படியே கலந்துக்கலாம். இப்போ கலந்துட்டு அதில் நான் வந்து ஒரு கால் கப்பு தண்ணியும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதை நம்ம கலக்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மசாலா முட்டையை வந்து நம்ம இதோட அதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்படியே இந்த மசாலாவுக்கு மசாலாவில் படுற மாதிரி நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இது நான் வந்து பேனை வந்து இப்போ அடுப்பில் வைக்கல, இனிமேல் தான் அடுப்பில் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஏன்னா நம்ம அடுப்பில் வச்சு நம்ம இதெல்லாம் கலக்கினோம்னா நம்ம முட்டை வச்சு நம்ம இது பண்ணுறதுக்குள்ளே எல்லாம் கருகிரும். அதனால நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் தண்ணியில் கரைச்ச மாதிரி வச்சுட்டு முட்டையை வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்போ தான் மசாலாவும் கருகாது, உங்களுக்கு அந்த ம முட்டைக்குள்ளே வந்து அந்த மசாலாலாம் இறங்கும். இப்போ பாருங்கள், எங்கேயுமே மு மசாலா வந்து கறி பிடிக்காம அப்படியே சுண்டி வருது. அப்படியே மெதுவாக ஒன்று ஒன்று ஒரு ஒரு முட்டையாக வந்து நம்ம முன்னாடி பின்னாடி திருப்பி எடுத்து வச்சுக்கலாம். அதாவது முட்டையும் ரொம்ப ஃப்ரை ஆகக்கூடாது, ஏன்னா உடம்புக்கு அது ஹெல்த்தி இல்லை. ஆனால் மசாலா நம்ம கொஞ்சம் முட்டையில் படணுங்கிறக்காக இது பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா அப்படியே முட்டையோட நல்லா கோட் ஆயிடுச்சு. ஏன்னா சிலருக்கு வெறும் பாயில்டு எக்கு சாப்பிட பிடிக்காது, கொஞ்சம் இந்த மாதிரி மசாலா இருந்துச்சுன்னா சாப்பிட பிடிக்கும் அவங்களுக்கு. அதனால தான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுங்கிறக்காகத்தான் இப்படி எக் மசாலா பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் பேன்லேயும் ஒட்டலை, கறி அடியும் பிடிக்கல, கரைஞ்சும் போகாமல் அப்படியே மசாலா முட்டையோடு நல்லா கோட்டாகி வந்திருக்கு. இது நம்ம தயிர் சாதத்துக்கோ இல்லை ரச சாதத்துக்கோ நம்ம இப்படி எக்கு பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்ம எக் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் செய்யும்போது அடுப்பை வந்து ரொம்ப மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் முட்டை கடி பிடிக்காமல் வரும், மசாலாவும் கறி பிடிக்காமல் வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.